வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் திருவெம்பாவை ஐந்து. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் ஒரு பகுதியான திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பட்டது. சிவபெருமானுக்கு தொண்டு புரிவதையே வரம் வரமாக கேட்கிறது. நவசக்திகளின் வடிவங்களை பற்றி பேசுகிறது. பாடல் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் எம்பாவாய் என்று முடிவதால் இது திருவெம்பாவை என அழைக்கப்படுகிறது. நமக்கு தெரியும், இந்த திருவாசகம் எட்டாம் திருமுறையாக, அதாவது பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக அமைந்துள்ளது. இப்பொழுது பாடல் திருவெம்பாவை ஐந்து. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் பதீரி கடைத்திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இதுல இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கனாக்கா, தோழியர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் மற்றொரு தோழியை கூவி அழைத்து சிவபெருமான் எத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் என்பதை சொல்லி, ஏன் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறாய், விரைந்து வா, இறைவன் அருளை பெறலாம் அப்படின்னு அழைக்கிற மாதிரியான பாடல். இதுல என்ன இறைவனுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது என்றால் திருவண் திருவண்ணாமலையின் சிறப்பு தான். திருவண்ணாமலையில் நமக்கு தெரியும், தீப்பிழம்பாக காட்சி தருபவன் இறைவன். அவனுடைய அடிமுடியை காண்பதில் காண்பதற்காக ஒரு போட்டி வைக்கிறார்கள். யார் அந்த போட்டியில் செயல்படுறாங்க அப்படின்னா திருமாலும் நான்முகனும். இப்ப மால் திருமால் என்ன பண்ண, மாலறியா நான்முகனும் காணா. மால் திருமால் என்ன பண்றாரு, வராக அவதாரம் எடுத்து அடியை நோக்கி அடியை காண்பதற்காக தரையை ஆழ்ந்து செல்கிறார். நான்முகன் பிரம்மதேவன் என்ன பண்றாருன்னா அன்னப்பறவை வடிவம் எடுத்து அவருடைய முடியை காண்பதற்காக செல்கிறார். ஆனால் இருவரும் காண முடியவில்லை. ஏனென்றால் ஆணவம் அங்கே தலை தூக்கி விட்டது. நான் வெற்றி பெற வேண்டும், போட்டி மனப்பான்மையோடு நான் தான் முதலில் வெற்றி பெறுவேன் என்ற எண்ணத்தில் இருவரும் செயல்படுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம போறதோட உண்மையான அன்பு வைத்தோம்னாக்கா இறைவனை அடைந்து விடலாம் என்றுதான் அந்த பெண்கள் அந்த செய்தியை, இறைவனுடைய சிறப்பை கூறி அந்த பெண்ணை வா கோயிலுக்கு செல்வோம் என்று அழைக்கிறார்கள். மாலறியா மால் திருமாலும் அறிய முடியாத நான்முகனும் காணாத, ஏன்னா அவங்களுக்கு வெற்றி பெறணும் என்ற நோக்கம்தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா அன்னப்பறவை வந்து ஆஹ் திருமாலுக்கு திருப்பாற்கடல்ல திருமாலுக்கு வேண்டியது. ஏன்னா அவங்க வந்து குழப்பத்துல மாற்றி எடுத்துக்கொள்கிறார்கள். அவங்க உரிய வாகனத்தை கூட தேர்ந்தெடுக்கல, மாற்றி எடுத்துக்கொண்டு அதன் மூலம் முயற்சி செய்கிறார்கள். ஏனால் வெற்றி பெறுவது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணவத்தோட போனதுனால அந்த இறைவனை கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய அந்த வரலாறை தான் இங்கே முதல்ல அந்த பெருமையை, சிவனுடைய பெருமையை சொல்றாங்க. அப்படி திருமாலும் நான்முகனும் காண முடியாத அந்த மலையினை, அந்த தீப்பிழம்பாய் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை நாம் போல் அறிவோம். நம்மால் நம்மால் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். எப்படி? எல்லா விண்ணவர்களும் மன்னோர்களும் திருமாலும் நான்முகனும் கண்டு உணர முடியாத அந்த இறைவனுடைய வடிவத்தை நாம் அவன் மீது அன்பு வைத்தால் எளிதில் அவன் நம் கண்முன்னே தோன்றுவான் அப்படின்ற கூடிய சிறப்பை தான் இங்க சொல்றாங்க. இப்படி வந்து மா மாலும் பிரம்மனும் அறிய முடியாத மலையினை நாம் போய் அறிந்து கொண்டோம் என்று அறிந்து கொள்வோம் என்று பொய்யாக பேசி, பொக்கங்களே பேசும் அந்த பொண்ணை பார்த்து சொல்றாங்க தோழிமார்கள். இப்படி பொய்யாக பேசி சொல்லிட்டு இருந்தியே இத்தனை நாள், பால் போன்ற பாலூரும் தேன்வாய், பால் போன்ற இனிய மொழியை பேசக்கூடிய படீரி, படீரி என்றால் வஞ்சகியே. ஏன்னா பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அப்ப நீ வஞ்சகத்தன்மையோடு இருக்கிற, நீ சொன்ன மாதிரி செய்யல அப்படின்னு அந்த தோழிமார்கள் அந்த பெண்ணை திட்டுறாங்க. படீரி வஞ்சிகையே, கடை திறவாய், வாசல் கதவை தர, ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, கடையை வாசலை சாத்திட்டு கதவை சாத்திட்டு ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, சீக்கிரமா கதவை திற. உன்னால் என்னால் மட்டுமல்ல, ஞாலமே விண்ணே பிறவே, இந்த உலகத்தில் உள்ளவர்களும் விண்ணோர்களும் பிற பிறவற்றவரும் யாராக இருந்தாலும் அவனை அறிய முடியாது. ஏனால் அவனுடைய கோலத்தை நம்மால் அறியவே முடியாது. ஏன்னா அத்தகைய அகண்ட ரூபன் அவன். எவ்வளவு திருவண்ணாமலையில் நம்ம சொல்றோம் இல்லையா, அதை விட நமக்கு க அங்கேயாவது ஒளி தெரியுது நமக்கு தீபம் ஏற்றின உடனே. ஆனால் அவனுடைய வடிவத்தை நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. அத்தகைய அகண்ட ரூபன் அவன். அப்படிப்பட்ட அந்த தி சிவபெருமானை நம்மை கோதாட்டும் குற்றங்களிலிருந்து நீக்கும் அத்தகைய சிவபெருமானை அவன் சிறப்புகளை பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படின்னும் நீ அதை பற்றி உணர்ந்து கொள்ளாமல் முன்னா முன்னாடி வந்து நான் இறைவனை சுலபமாக பார்த்துடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இப்போ என்னடான்னா உறக்கத்திலே இருக்கிறியே, அவனை நாம் காலையில் போய் அவனை தரிசித்து அவன் வா கோயில் வாசலில் போய் நின்னாதானே நமக்கு அருள் கிடைக்கும். அப்போ சீக்கிரம் இன்னும் நீ தூங்காமல் உறக்கத்தில் ஆழ்ந்து போகாமல் விரைவாக வா.
ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். ஏலக்குழலி அப்படின்னா வாசனை தைலங்கள் தேய்த்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு இதை தான் சொல்றாங்க அங்க. அதாவது கூந்தல்ல நறுமணத்தை வந்து சூட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட பெண்ணு பெண்ணே அப்படின்னு அவளை சொல்றாங்க. ஏன்னா நறுமணம் கூந்தலுக்கு, அதாவது இறைவன் ப மீது பக்தி கொண்டவர்கள் அலங்காரங்களுக்கு கவனம் செலுத்த மாட்டாங்க. ஏன்னா திருப்பாவையில ஆண்டாள் சொல்றாங்க, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப கண்ணுக்கு மை தீட்ட மாட்டாங்க, கூந்தல்ல மலர் சூட மாட்டாங்க, இறைவனுடைய சிந்தனையோட தான் இருப்பாங்க. அதுதான் வந்து பாவை நோன்பு. அப்ப அந்த அந்த நேரத்துல அந்த முப்பது நாட்களும் திருப்பாவையில அந்த அம்மா சொல்லியிருக்கிறது இதுதான். அவங்க என்னன்னாக்கா இறைவன் மீது மட்டும்தான் நாட்டம் போகணும். அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான புற அலங்காரங்களுக்கு எதுவும் தலை சாய்க்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனா நீ என்ன பண்றனாக்கா அந்த வாசனை தரக்கூடிய தைலத்தை உன்னுடைய கூந்தலிலே பூசிக்கொண்டு இருக்கிறாய். அப்ப அப்ப வந்து நீ என்ன பண்ணணும், அப்ப நீ பொய்யானவ தான். அதனால தான் அங்க வந்து படிரி சொல்றாங்க பாரு, வஞ்சகியேன்னு சொல்றாங்க பாரு. அப்ப இவ்வளோ நாள் நீ சொன்னதெல்லாம் பொய், நீ அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிற, அதனால பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது. அப்படிலாம் இருக்காத, விரைந்து வா. இறைவனை நாம அடையணும் அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து அலங்காரத்தெல்லாம் விட்டுட்டு அவன் மீது அன்பு கொண்டு அவன் வாசலில் போய் நின்னோம்னாக்கா நம்மளுடைய, ஏன்னா அண்ணா என்றாலே அண்ணாமலை, அதோடைய பொருளே என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா அண்ணாமலை. அந்த அண்ணாமலை செருக்கு இருக்கும் இடத்தில் இருப்பதில்லை. அதாவது செருக்கும் ஆணவமும் நான் தான் பெரியவன் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கனாக்கா அந்த இடத்த க-, கண்டிப்பா இருக்க மாட்டாரு. யாரு அன்போட இருக்கிறாங்களோ, அன்பை நமக்கு தெரியும், நாயன்மார்களுடைய கதைகள் எல்லாமே நமக்கு தெரியும். சிவன் அடியவர்கள் எந்த இடத்துல அன்பு, ஏன்னா அன்பு கொண்டுதான் அவங்க. பூசலார் நாயனார் வந்து ஆம், நமக்கு அந்த மனத்துக்குள்ளே கோயில் கட்டினார், மனசாலே கோயில் கட்டினார். அதுக்காக இறைவன் அந்த குடமுழுக்கு வைக்கும் போது அங்க போய் நின்னுட்டார். ஏன்னா ஆ, திருநின்ற ஊரில் அவர் கோயில் கட்டணும்னு ஆசை, ஆனா அவருக்கு வருமானம் இல்லை, வசதி இல்லை. ஆனா மனதிலேயே ஒவ்வொரு படிக்கல்லாக வைத்து கல்லாக வைத்து முதல் நாள் எந்த நேரத்துல விட்டாரோ அதே நேரத்துல மறுநாள் தொடங்கி இந்த மாதிரியே அவரு அந்த கோயிலை கட்டி இருக்கிறாரு. அப்படி கட்டி இருக்கும்போது இந்த காடவர் கோமான்றவர் அவரு, அவரு கோயில் கட்டி அவர் குடமுழுக்கு சொல்லும்போது நாள் குறிக்கும் போது இறைவன் சொல்றாரு, இல்ல இல்ல பூசலார் நாயனார் அங்க கட்டி இருக்கிறாரு, நான் அங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க போய் பாக்குறாங்க அந்த இடத்துல. ஆனா அப்படிப்பட்ட கோயிலே இல்லை. அப்ப அவரை விசாரிக்கும் போது இல்ல மனதால தான் நான் கோயில் கட்டினேன், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது அப்பதான் தெரியுது இறைவன் வந்து எந்த வசதியும் எந்த பொருளும் செலவு செய்ய தேவையில்ல, மனதால உண்மையான அன்பு வச்சிருந்தாலே இறைவன் நம்மை தேடி வருவார்ன்றதுக்கு இது ஒரு சான்று. அப்ப அந்த இடத்துல அதே மாதிரியே அந்த கோயிலை கட்டி கொடுத்ததாக, அந்த காடவர் கோமான் கட்டி கொடுத்ததாக, அஹ், வரலாறு சொல்கிறது. அப்ப எளிய, அஹ், மனதால் நினைத்தாலும் எளியவனுக்கும் இறைவன் வந்து ஆட்கொள்வார். ஒவ்வொருத்தவங்களும் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அந்த, அஹ், சந்தனம் இல்லை, கல குங்குமம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது சந்தனம் இல்லைன்னு கையை இழைச்சிருக்கிறார் மூர்த்தி நாயனார். இந்த மாதிரி நிறைய பேர் வசதி இல்லாட்டாலும் அன்பை வந்து இறைவன் மீது வைத்ததுனால அந்த அன்பர்களுக்கு, அந்த அடியவர்களுக்கு இறைவன் எளிதில் காட்சி தந்திருக்கிறான். அந்த பெருமையை சொல்லக்கூடிய பாடல் தான் இது. இப்படிப்பட்ட பெருமையாக இருக்கக்கூடியவன் மாலும் அயனும் அறிய முடியாதவன். ஆனால் அன்பு வைத்தால் எளிதில் நாம் அவனை அடைந்து விடலாம். அவன் நமக்கு வேண்டிய வரங்களை தருவான். இதனால் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்காமல் விரைவாக ஆணவத்தை எல்லாம் விட்டுவிட்டு விரைந்து வந்து இறைவனுடைய திருவாசலை அடைந்து நாம் அவனிடம் வேண்டியதை பெறுவோம். அப்ப என்ன சொல்றாங்க, அன்பு மட்டும் வையுங்க, இறைவன் மீது அன்பு. நாம் நம்ம சொல்லுவோம், நீ எந்த வேலை வேணாலும் செய், இறை சிவ பக்தியே அதுதான், நீ எந்த வேலையை வேணாலும் செய், இல்லறத்துல இரு, சன்னியாசம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உன்னுடைய உள்ளத்தை மட்டும் இறைவன் மீது வைத்தோம் என்றால் நமக்கு அந்த இறைவன் எளிதில் காட்சி தருவான். ஏன்னா நம்ம நினைக்கணும் இறைவனை, நம்ம வந்து எதுவும் செய்யலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இறைவனை நாம அன்பு, தூய அன்போடு அவனை நினைத்தாலே போதும், அவன் நமக்கு அருளுவான். அதனாலதான் இந்த பெண்ணை கூப்பிட்டு இவங்க சொல்றாங்க. இப்படி வந்து மாணிக்க வாசகர் பாடி இருக்கிறாரு. வெறுமனேன்னு அகம்பாவம் ஆணவம் கொள்ளாமல் இறைவன் கிட்டக்க போய் நின்னவனா நமக்கு வேண்டியதை தருவான், அதனால் வா அப்படின்னு சொல்லி இந்த திருவெம்பாவை பேசுகிறது. நன்றி.